ஹாய்மா, உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
என் பேர் கீர்த்தனா, நான் செங்கல்பட்டுலேருந்து வரேன்.
எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்க?
ஃபைவ் எயிட்டி டூ மார்க் எடுத்திருக்கேன் டுவெல்த்தில். Saint Mary's girls higher secondary ஸ்கூலில் படித்தேன்.
எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்றீங்க தளபதி?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி அண்ணன் கையில் கிஃப்ட் வாங்குனது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பெருமையாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்கு. போன வருஷம்லாம் கண்டிப்பாக நம்ம வாங்குவோமா அண்ணன் கையில், அண்ணனை பார்க்க முடியுமா நினச்சேன். பட் அவர் பக்கத்துலேயே நின்று வாங்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன்.
தளபதிக்கு ரோஸ்லாம் கொடுத்துருக்கீங்க முட்டி போட்டு, அதை எப்படி பாக்குறீங்க? எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல்?
பின்ன எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் எதிர்பார்க்கல, அவரும் குனிஞ்சு வாங்கினார் எனக்காக. அதான் ரொம்ப ஹாப்பியாக வாங்க மாட்டாருன்னு நினச்சேன், பரவாயில்ல அவரும் குனிஞ்சு வாங்கினாரு.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா தளபதி அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுவாரு
Thank you, love you two சொன்னாரு.
யூடியூப்னு சொன்னாரு? எப்படி இருந்தது அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு?
பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி.
பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி. சார், நீங்க எந்த அளவுக்கு ஒரு ப்ரௌடா ஃபீல் பண்றீங்க? பொண்ணு இந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்காங்க, தளபதி கையால இந்த ஒரு சார், இந்த மாதிரி ஊக்கத்தொகைகளை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
நான் நான் சந்தோஷமாக இருக்கேண்ணே. வாங்க, ரொம்ப ஒரு நான் ஒரு உதவியை தானே பார்க்குறேன் எல்லாருக்கும். படிக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்பு, நான் நம்மள இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பு மாதிரி
பசங்களும் சில பசங்க வந்து நான் தளபதி கையால இந்த மாதிரி அவார்ட்லாம் வாங்கணும் அப்படின்றதுக்காக படிக்கிறாங்க.
அது
நீங்க அந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? மேல் மேலும் இந்த மாதிரி பண்ண விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு எல்லாமே எல்லாமே நல்ல பண்ண தான் பண்ணால் தான் இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு வர பசங்களுக்கு நல்லாயிருக்கும், ஊக்கத்தொகையாக இருக்கும், ஊக்கமாகவும் இருக்கும். நம்ம தலைவரை பார்க்கணுன்ற ஒரு எண்ணம் வரும் பசங்களுக்கு. இப்போ என் பொண்ணுங்க மாதிரி பத்து பொண்ணுங்களும் வந்து தலைவரை பார்க்கணும், அவர் கையால் வாங்கணுன்ற ஒரு எண்ணம், ஒரு ஆசை மனசில் வரும்.
நீங்க ஏதாச்சும் பேசுனீங்களா நயினார் விஜய் சார் கிட்ட? அவரு உங்ககிட்ட ஏதாச்சும் பேசினாரா?
அவரை பார்த்ததுமே என்ன பேசணும்னு தோண மாட்டேங்குது. ஒரு இது கை போ பிடிச்ச உடனே ஒரு ம மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், அது பிறந்த குழந்தைக்கு வர மாதிரி ஒரு சந்தோஷம். நாங்கள் அவரை வந்து அடுத்தது முதல்வராக தான் பார்க்கணுன்னு ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே எல்லா மக்களும் சேர்ந்து கண்டிப்பாக நிறைவேறும்னு ஒரு ஆசை. அவ்வளோதான். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு இளைஞ மாணவர்கள் கண்டிப்பாக சப்போர்ட் என்றைக்கும் இருக்கும்.
தளபதி உள்ள நீட் பத்தி சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. நீட் பத்தியும் பேசியிருந்தாரு, வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி பேசினாரு. அந்த விஷயங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவர் கரெக்டான டாபிக் சூஸ் பண்ணி பேசியிருக்காரு. ஏன்னா இப்போ கரண்ட்ல அதுதான் பற்றி பேசணும். அவருக்கு தெரியுது எதுதான் எங்களுக்கு வேணும். ஏன்னா எங்க அண்ணன் ஆச்சு, கண்டிப்பாக அவருக்கு தெரியாம இருக்கு. அதில்
உங்களுக்கு மேல மேல என்ன படிக்கணும்னு ஆசை உங்களுக்கு?
நான் லா படிக்கிறேன். அட்மிஷன் கிடச்சிருச்சு. நான் செங்கல்பட்டில் அம்பேத்கர் காலேஜில் படிக்கிறேன். எனக்கு மெரிட்ல சீட் கிடச்சிருச்சு.
நான் ஒரே ஒரு விஷயம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு சந்தோஷமா ஃபீல் பண்றீங்க?
நான் அப்பத்துலேருந்தே நான் தளபதி ஃபேன் தான். வேறு யார் வந்தாலுமே நான் மாற்றவே மாட்டேன், அவரோட ஃபேன் தான். போன வருஷம் எங்கள் பாப்பா, பெரிய பாப்பா நீட் எழுதி மார்க் கொஞ்சம் ஆவரேஜ் தான் இருந்தாலும் பணம் இல்லைன்றதுனால நான் ப்ரைவேட் காலேஜை நான் விட்டுட்டேன். ஆனால் நீட் எடுத்துட்டாங்கன்னா எங்களை மாதிரி ஏழை பசங்க, நாங்கள் செப்பல் தைக்கிறது தான் பண்ணுறோம். ஆனால் வந்து எங்களை மாதிரி ஏழை பசங்களாம் முன்னாடி வரத்துக்கு அதெல்லாம் ஒரு வாய்ப்பாக இருக்கும். பணம் எல்லாம் பதினேழு லட்ச ரூபாய் கேட்டாங்க எங்களுக்கு ப்ரைவேட்டில், அது எங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. இப்போது நீட் பற்றி பேசினா எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
தளபதி இன்னைக்கு நீட் பத்தியும் பேசியிருக்காரு.
நான் அடுத்த வருஷம் அவர் எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக எங்கள் பசங்களாம் படிக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதவியாக இருக்கும். நீட்டால் தான் என் பொண்ணு இன்றைக்கி பிஎஸ்சி நர்சிங் செங்கல்பட்டு கவர்மெண்ட் காலேஜே மெரிட்டில் கிடச்சிச்சு. ஆனால் மார்க் எடுத்தோம், அவளுக்கு நீட்டால் தடையாயிடுச்சு. டுவெல்த்து நல்லா எஃபெக்ட் போட்டு நீட்டால் தடையாயிடுச்சு. ஆனால் இவ வந்து லா படிச்சுட்டு ஜட்ஜி படிக்கணுன்றா, ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் போட்டிருக்கா. கண்டிப்பாக இவ ஆசை நிறைவேறும். அவளோட ஆசை நீட்டு தளபதி நினச்சி நீட்டை எடுத்தா எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பாக எங்களோட ஆசை நிறைவேறும்.
வணக்கம்.
வணக்கம்க்கா.
உங்க பேருக்கா?
என் பேர் நிவேதா. நான் சென்னை திருவல்லிக்கேணிலேருந்து வரேன். இன்னைக்கு அண்ணனை பார்த்து பாராட்டும் பரிசு வாங்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நிறையா திருநங்கை முன்னாடி வந்து படித்து சாதிச்சு இதே மாதிரி ஒரு ஒருத்தவங்க கையிலையும் போய் பார்த்து பாராட்டுகள் சான்றிதழ்கள் நிறைய பேர் இன்னும் எங்கள் திருநங்கை சமுதாயத்தில் நிறைய பேர் வாங்கணுன்ட்டு ஆசைப்படுறேன் நான்.
என்ன என்ன சொன்னாரு மேடையில இருக்கும்போது? என்ன பேசினாரு உங்ககிட்ட?
இதுக்கப்புறம் நீ இன்னும் படிக்கணுமா, இதுக்கு இதோட நிறுத்திடாத அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவர்கிட்ட பேசுனதில்.
உங்ககிட்ட வந்து அருகில வந்து உட்கார்ந்தாரு ஃபர்ஸ்ட் வந்ததுமே, அது எப்படி இருந்துச்சு அந்த தருணம்?
எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ பேரை விட்டுட்டு நம்ம பக்கத்தில் வந்திருக்கோம், நம்ம பக்கத்தில் வந்து உக்காந்ததோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு.
ஓகே, ஸோ உங்க இந்த தருணத்துல உங்க ஸ்கூலுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எங்கள் ஸ்கூலால் தான் நான் இவ்வளோ தூரம் வந்தேன். அவங்க சீட் தரலன்னா என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது, இவ்வளோ பேரை என்னால் பார்த்துருக்க முடியாது, நான் படித்து சாதிச்சிருக்க முடியாது. ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி பண்ணிக்கிறேன்.
மேடம், நீங்க என்ன பேசுனீங்க மைக்ல? சார் பார்த்து நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ எல்லாருக்கும் வணக்கம். நானும் ஸ்ரீ. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு இப்படி விஜய் அண்ணனுடைய ப்ரோக்ராம்ல வந்து கலந்துக்கிட்டது. அதாவது ரொம்ப எளிமையா எங்ககிட்ட நடந்துக்கிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த ஒரு ஆக்டரு இல்ல அரசியல் அப்படின்ற எந்த ஒரு இதுவுமே எங்ககிட்ட காட்டவே இல்ல. சக மனிதரா ட்ரீட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது இல்லாம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. மேற்படிப்பு என்ன படிக்க போறாங்க பாப்பா, அதுக்கு ஏதாவது ஹெல்ப்னா ப பண்றேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அல்லது என்னை பத்தி நான் சொல்லியிருந்தப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தனிப்பட்ட முறையில அ கூப்பிட்டு பாராட்டு தெரிவிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அ நல்லா இருந்தது இன்னைக்கு ப்ரோக்ராம்.
ஓகே, நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க ஏதாவது ரெக்வஸ்ட் வச்சிருந்தீங்களா?
என்ன கோரிக்கை வச்சிருந்தீங்களா ஏதாச்சும்?
பாப்பாவோட மேற்படிப்புக்காக தான் வச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாம திருநங்கைகளுக்கு வந்து நிறைய சாதிச்சவங்களா இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு நீங்க இது மாதிரி பாராட்டு தெரிவிச்சீங்கன்னா, அவங்க நிறைய பேர் இது மாதிரி வ- சாதிக்கிறதுக்கு முன் வருவாங்க அப்படின்ற கோரிக்கை வச்சேன். கண்டிப்பா தனியா பேசலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு அவரோட ஸ்பீச்சை கேட்கறப்ப எப்படி இருந்தது? நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு.
ரொம்ப முக்கியமான விஷயத்த பேசியிருக்கிறாரு. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய அந்த பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் பேசியிருந்தாரு. இன்னைக்கு ஒவ்வொரு மாணவர்களுமே இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க மா அதாவது ஏழை எளிய மாணவர்கள்லாம் இந்த நீட்டுன்ற ஒரு தேர்வால பாதிக்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட நீட்டு தேர்வு நமக்கு தேவையில்லைன்ற ஒரு விஷயத்த ஆணித்தரமா அவருடைய சுய கருத்தை வந்து இங்க எல்லார் முன்னாடியும் பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி மாநில உரிமைகளை வந்து மீட்டெடுக்கணுன்றதை பத்தியும் பேசியிருக்கிறாரு. மாநிலத்துக்குன்னு கல்விக்கான உரிமையை கொடுக்கணுன்றதை கேட்டிருக்காரு. நல்ல விஷயங்களை பேசுறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
என் பேர் சே ரமணா. நான் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மேல்கலவை கிராமத்துலேருந்து வரேன்.
தளபதியை பார்த்துருக்கீங்க, எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இதுவரையும் எந்த ஆக்ட்ரஸுமே பார்த்ததில்ல, ஆக்டரும் பார்த்ததில்ல. மொத மொத தளபதியை பார்க்கும்போது அந்த க்ரௌடு, சத்தம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் நான் அவார்ட் வாங்கலை, இனிமேல் தான் போய் வாங்கணும். ஆனால் அதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. போய் என்ன பேசணும், அவர்கிட்ட என்ன சொல்ல போகிறோம், எப்படி ஃபோட்டோ எடுக்க போகிறோம், எல்லாத்துக்கும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
இப்ப தளபதி நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருந்தால, நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு. உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
நான் நீட் எக்ஸாம் எழுதினேன், நூற்றி மூணு மார்க் தான் வந்துச்சு. அதில் நிறைய ஸ்கேம் பண்ணிக்கிறாங்கன்னு தெரிஞ்சோன்னே இப்படிலாம் பண்ணிக்கிறாங்களே, இதுக்கு நேரத்துக்கு நம்ம இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு மாரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. நம்ம கஷ்டப்பட்டு எழுதிட்டு மற்றவங்க எல்லாரும் அதிகமாக மார்க் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு ஃபீலாக இருந்தது.
தளபதி இப்ப நீட்டுக்கு எதிராக பேசியிருக்காரு, அது உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி யோசிக்கிறீங்க?
நான் தளபதி கருத்தை முழுமையாக ஆதரிக்கிறேன். நீட் வேணாம், எதுக்கு நீட்டு, அது வேணாம். டுவெல்த்து மார்க் பேஸ்லேயே செலக்ட் பண்ணிக்கலாம். அது ஏழையாக இருக்கிறவங்களுக்கு அது உதவி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் காசு கொடுத்து கொஷின் பேப்பரை வாங்கி சீட் கிடச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ மீதி அந்த ரேங்கோட கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு சீட்டு கிடைக்காம போயிடும்ல.
என் பேர் சுபிக்ஷா. நான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் மறைமலை நகர்லேருந்து இங்கே வந்திருக்கோம்.
எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமா பாக்குறீங்க தளபதியை பாத்திருக்கீங்க?
ஆனால் நம்ம டிவிலே பார்க்குறோம்ல, ஸோ அவ்வளோ கிட்டக்க பார்த்தப்போ செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு.
ஏதாச்சும் பேசினாரா?
ஆ பேசினாங்க. பேர் என்ன, மார்க் என்னெல்லாம் கேட்டாங்க, நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ண போறீங்கன்னு கேட்டாங்க. ஸோ இன்னும் சூப்பராக பண்ணணும், நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
மேல மைக் பிடிச்சி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுனீங்க.
ஆ
நான் பேசும்போது குடிக்க வைக்கிற அரசியல்வாதி மத்தியில படிக்க வைக்கிற ஒரு தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு சொன்னீங்க. அவரு அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
ஆமாம், நான் அண்ணாவை திரும்பி பார்க்கல. பட் ஆனால் ஃபுல்லாக சவுண்டு செம்மையாக இருந்துச்சு, கிளாப் சூப்பராக இருந்துச்சு.
நீங்க எப்படி இந்த ஒரு விஷயத்தை ரெடி பண்ணிட்டு வந்தீங்க?
ஜ- இப்போ ரீசெண்டாக அதானே நடக்குது. ஸோ எனிஹவ் அதானே பேசணும்.
ஏன்னா போன இதுக்கு முன்னாடி நடந்த ஃபங்க்ஷன்ல கலாச்சார குறித்தும் பேச, போதைப் பொருள் குறித்தும் பேசியிருந்தாரு. இன்னைக்கு வந்து நீட்டை பத்தி பேசியிருக்காரு. நீட்டுக்கு உங்களுடைய இது என்ன? உங்களுக்கு என்ன படிக்கணும்னு ஆசை?
எனக்கு நான் நீட்டு நீட் ஆஸ்பிரண்ட் கிடையாது. நாங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து இன்ஜினியரிங் பண்ண போகிறோம். ஸோ அந்த நாலேஜ் அவ்வளோவா கிடையாது.
சார் நீங்க எந்த அளவுக்கு சார் இதுவா ஃபீல் பண்றீங்க? ப்ரௌடா எந்த அளவுக்கு?
ரொம்ப சந்தோஷம் தான். என் பொண்ணால் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த இடத்துக்கு வருவேன்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது என்னோட பாப்பா தான் அதுக்கு காரணம். ரொம்ப சந்தோஷம். ஸோ என்னுடைய ஒப்பீனியனும் அதே தான். ஸோ எல்லாருடைய எனக்கு பொதுவாக வந்து தமிழக மக்களோட ஒப்பீனியன் அதுதான். யாரும் வெளில பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ பூரண மதுவிலக்கு தான் ஒரே தீர்வு. அப்போ தான் தமிழ்நாடு கண்டிப்பாக உருப்படும். அதுதான் என்னுடைய தீர்க்கமான முடிவாக தான்.
நீங்க விஜய் சார் கிட்ட ஏதாச்சும் பேசுனீங்களா?
ஸோ
அவர் உங்ககிட்ட ஏதாச்சும் பேசினாரா?
உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள்னு சொன்னேன். ஸோ எனக்கும் உங்களை பார்த்தது வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். ஸோ இனிமேல் அடிக்கடி பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆ நீங்க எந்த அளவுக்கு ஃபீல் பண்றீங்க?
இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சார் அதான் பா பக்கத்தில் பார்க்கும்போது எங்களுக்கு பேசவே முடியல. நாங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்டு சாரை பக்கத்தில் பார்த்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சார் பேசினாங்க, எப்படி இருக்கீங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. எடுத்ததுமே எல்லாருக்கும் ஒன்றும் யாருங்க சாப்பிட்டு போங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
பாப்பா பேசினாங்கல்ல, இப்படி குடிக்க வைக்கிற அரசியல்வாதிகள் மத்தியில படிக்க வைக்கிற ஒரு தலைவர் வந்துட்டார்.
படிக்க வைக்கிற தலைவர்
அப்போ நீங்க சாரை பாத்தீங்களா? அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
அதான் சார் பாப்பா பே இப்படி பா பேசிட்டு அப்படின்னு அப்படி கேட்டாங்க, தலையாட்டி அப்படி கேட்டாங்க. அப்படி கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க சார் பண்ணாங்க.
இப்ப நீங்க மேல போய் பேசுனீங்களா? பேச உடனே நீங்க பேசுறேன்னு சொன்ன உடனே உடனே
ஆ கொடுத்துட்டாங்க. பாப்பா பேசணும்னு சொல்கிறாங்க சொல்லாமே உடனே மைக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க.
நான் முதல்ல ரெண்டாவது ஆட்களே நீங்க தான் போனீங்க.
ஃபஸ்ட்டாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவார்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் கொடுத்தாங்க.
உடனே பேர் சார் உங்களை எப்படி ஒரு அன்பான முறையில இது பண்ண
ஓ அது ரொம்ப அதான் அப்படியே ரொம்ப க்ளோஸாக கிட்டக்காடு சார். எங்களுக்கு தான் ஒரு மாதிரி படபடப்பாக இருந்தது சார்.
நீங்க நினைச்சு பாத்தீங்களா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் நம்ம முன்னால, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்?
நல்லா இருக்கு. இல்லை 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 கண் இல்லை சார், நாங்கள் ஏதோ ரொம்ப க்ரௌடு அப்படியே இருப்பாங்க அப்படியே தான் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு வந்தோம். ரொம்பவே ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார் நாங்கள்.
இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்? இந்த மாதிரி
இது கண்டிப்பாக படிக்கிற பசங்களுக்கு இது உண்மையிலே நல்ல என்கரேஜாக இருக்கும். இது நம்ம ஒரு எல்லாருக்குள்ள தானே. இப்போ நம்ம அண்ணா படிச்சுட்டாங்க, அக்கா படிச்சுட்டாங்க, இந்த இப்போ எங்கள் வீட்டில் அடுத்த பிள்ளை இருக்கிறான், நம்ம அக்கா வாங்கின மாதிரி நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு அவங்களும் யோசிப்பாங்க, படிப்பாங்க. இந்த மாதிரி விஷயம் பண்ணுறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்ல விஷயம்.
நான் போன வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு நடிகரா இந்த விஷயம் பண்ணியிருந்தாரு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவரா இந்த ஒரு விஷயத்த பண்றாங்க.
ம் ம் இந்த வருஷம் ஒரு தலைவராக இருக்காங்க.
உங்களுடைய பார்வையில இந்த ஒரு அரசியல் கட்சி சம்பந்தப்பட்டு இந்த ஒரு விஷயங்களை பண்றதுல நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் நல் நல்லதாக தான் பார்க்குறோம். ஏன்னா அடுத்து வர ஜென்ரேஷன் இப்போ இருக்காங்க. ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓட்டு இப்போ இனிமேல் வரப்போகிற ஜென்ரேஷன் இவங்கெல்லாம்.
ஐயா நீ குரு குருக்குன்னு அந்த பெண்ணா நான் எடுக்கிறது போன வேண்டியா போனேன்.
அதுதான் இப்போ இந்த இப்போ இந்த இப்போ முடிச்சு வராங்க இல்லையா, இவங்க தான் நெக்ஸ்ட் வர்ற ஜென்ரேஷன் ஓட் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஓட்டு இவங்கெல்லாம் தான் நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயரில் போட போகிறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது எந்த தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற இது தெளிவு இவங்களுக்கெல்லாம் வரும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு வரும்.
இப்பவே அந்த தெளிவு வந்துச்சு. நாங்க பார்க்கும் போது எங்களுக்கு அந்த தெளிவு வந்துடுச்சோ மாணவர்களுக்கு.
வந்துருச்சு வந்துருச்சு கண்டிப்பாக கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துருச்சு. எது மாதிரி தலைவர் இருந்தால் நமக்கு நல்லதுங்கிறத இப்போ இப்போவே டிசைட் பண்ணிடுவாங்க.
இந்த மாதிரி ஊக்கத்தொகைகள், இந்த மாதிரி பசங்களை வாழ்த்தி பேசுறது, அவரு நம்ம கிட்ட நடந்துக்கிற விதம், அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக. ம் அது நல்லா இருக்கு. நம்மளோட ரொம்ப நெருங்குற மாதிரி இப்போ நம்ம ஒரு அரசு கட்சி தலைவர் அவங்க கிட்டலாம் நம்ம ரொம்ப க்ளோஸாக போக முடியாது, வர முடியாது. இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சியால் நாங்கள் ரொம்ப க்ளோஸாக போகிற மாதிரி இருக்கு, நெருங்கி பார்க்குறோம், பக்கத்தில் பார்க்குறோம் போது அது நல்லா இருக்கு. அந்த ஃபீல் நல்லா இருக்கு.
வாழ்த்துக்கள்.